Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு அம்மாவோட ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அம்மா வந்து நெல் வேலைக்கு போ நெல் வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால அம்மா வந்து டெய்லி வெள் நெல் வேலைக்கு போகிறாங்க. அதனால் காலையில் அவங்களால என்ன செய்யணுமோ நான் வந்து காலைல டிஃபன் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன். அம்மா வந்துட்டு சரி வீடியோவே போடாமல் இருக்கோம், ஏதாவது போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு ரெண்டு நாளாக வீடியோ போட்டாங்க. அதனால் சரி அம்மா இன்றைக்கி எடுக்கிறாங்க. அம்மாவை காலையில் அம்மா காலையில் வந்து நீ பேசுமா என்ட்ரன்ஸ் அப்படின்னா, வேணாம்மா ரெண்டு நாளாக ஏன் மூஞ்சே பார்த்துட்டு இருக்காங்க, மூஞ்ச பார்க்கட்டும் நீ பேசுமான்னு சொல்கிறாங்க அம்மா. அதனால் இன்னைக்கு நான் பேசுகிறேன். எல்லாருக்கும் வந்துட்டு இப்போ நம்ம அங்கே வயலில் வந்து நெல் போடுறது, அறுக்கிறது, அப்புறம் வைக்கல் வீட்டுக்கு வர்றது, நெல் வர்றது, இது மட்டும் தான் தெரியும். அந்த நெல் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் இன்ன வரை வீடியோ எடுத்ததே இல்லை. சரி அதுலேயும் ஒரு சில பேர் பார்க்காம தெரியாமல் இருக்கும்ல, சரி அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போடலான்றதுக்காக இன்னைக்கு வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். காலையிலே வந்துட்டு அம்மா வந்து சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம மரத்தில் வந்த காய் முருங்கைக்காய் எடுத்துட்டு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்து சாம்பார் வச்சு முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறாங்க அம்மா. நான் வந்து காலை வேலை என்னோட வேலை என்னன்னு பார்த்தேன். அதனால் அம்மா இப்போ தான் பருப்பு வச்சுருக்காங்க, அம்மா சாம்பார் வைக்க போகிறாங்க. அதனால அம்மா எப்படி வைக்கிறாங்க, அப்புறம் காலையிலே கொஞ்ச நேரம் அம்மா வீடியோ எடுப்பாங்க, அதுக்கப்புறம் சாயங்காலம் நான் போய் வீடியோ எடுப்பேன். என்ன வீடியோ அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதம் எனக்கு சாயங்கால தண்ணி சாரி காலை தண்ணி. நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வரவங்களா இருக்கட்டும், நான் சாயங்கால தண்ணி காலை தண்ணினா என்னம்மா நீ அடிக்கடி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். இங்கே இந்த தெ இங்கே வந்து ஒரு ரொம்ப நிறைய வீடு இருக்குது. அதனால் வீட்டை வந்து பாதியாக பிரிச்சிடுவாங்க. ஒரு லைனுக்கு காலை தண்ணி, ஒரு லைனுக்கு சாயங்கால தண்ணி, அந்த மாதிரி. அது மாதம் மாதம். இப்போ இந்த மாதம் வந்துட்டு மார்ச் மாதம் நடக்குது. மார்ச் மாதம் எங்களுக்கு காலை தண்ணி, ஏப்ரல் மாதம் அவங்களுக்கு காலை தண்ணி, அந்த மாதிரி. இப்போது தண்ணி இங்கே எனி டைம் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எங்கள் லைனுக்கும் அவங்க லைனுக்கும் அந்த மாதிரி வரும். எங்களுக்கு தண்ணி வரலனா அவங்க வீட்டில் போய் பிடிப்போம், அவங்களுக்கு வரலனா எங்கள் லைனுக்கு பிடிப்போம், அந்த மாதிரி தண்ணி பிடிச்சிக்குவோம். இப்போ அம்மா சாம்பார் வைக்க போகிறாங்க. சாம்பார் எப்படி வைக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். இதுதான் நம்ம வீட்டில் அந்த முருங்கைக்காய். அம்மா அங்கே நாலு முருங்கைக்காய் வந்து அறுத்துட்டாங்க. பிரகாசம் வந்து உடைக்க சொன்னதுக்கு இத்தனை முருங்கைக்காய் உடைச்சிட்டானா இதில் ஒன்று விழுந்துருச்சு. இந்த குக்கரோட ஸ்டைலே வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்க. முருங்கைக்காய் அறுத்து போட்டாச்சு, பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அம்மா வந்து தாளிக்கிறது மட்டும்தான். கீரை வந்து நேற்று வேலை செய்கிற இடத்துலேருந்து கொஞ்சோண்டு கீரை உருவிட்டு வந்தாங்க. ஆனால் அம்மாவுக்கு வந்து அந்த கீரை பத்தாது, ஏன்னா வேலை செய்கிற இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகணும், அதனால் பத்தாது. சரி அதனால் வந்துட்டு கீரை எடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம மரத்தில் உள்ள கீரையும் கொஞ்சம் உருவிட்டுருக்காங்க. கீரை வந்து நல்லா கொழுந்து கீரையாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பூ இருக்கனால அவ்வளோவா கீரையே நாங்கள் சமைக்கிறதே இல்லை. சரி இன்னைக்கு செய்வோம் அப்படின்றதுக்காக அம்மா வந்துட்டு கீரை கேட்குறேன். இதில் அப்பா வேற எனக்கு முட்டை போட்டு கீரை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு வந்து கீரைன்னு எடுத்துக்கிட்டாவே முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டா ஒரு முட்டைக்கு ரெண்டு முட்டை போட்டு செஞ்சாதான் அவங்களுக்கு பிடிக்கும்.
அவங்களுக்காக தான்
இது வரைக்கும் அவங்க வந்து முட்டையை போடாம செய்ய மாட்டாங்க. என்னைக்கோ ஒரு நாள் இந்த வெள்ளி செவ்வாய் ஏதோ விசேஷம் நாள் என்னைக்காவது ஒண்ணுன்னா போட மாட்டாங்க. அது முக்கால்வாசி அவங்க கீரைன்னு செஞ்சாங்கன்னா முட்டை போட்டுதான்.
இப்போ நம்ம சொல்லிட்டாலே ஆ முட்டை போட்டால் தான் கீரை நல்லாயிருக்கும் அப்படின்னுவாங்க.
ம்.
அதனால் முட்டை போட்டு கீரை செய்ய போகிறாங்க. நான் ஒலை வச்சுட்டேன் ஒரு சைடு. இப்போ பருப்பு வெந்துருச்சு. அம்மா வந்து சாம்பாரை வந்து தாளிச்சு விட போகிறாங்க. எங்கள் அம்மா அப்படி வீடியோ எடுக்கிறவங்களே என்னை எவ்வளோ பாடுபடுத்துறாங்க. வா வா எடு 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 மணியை சொல்.
இருங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன்.
ஆ பாருங்க, இங்கே
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன். சும்மா ரெண்டு ஜீரகம், ஒரு ஒரு வர வரமிளகா போட்டுக்கிறேன்.
இந்த சைடு ஒலை வச்சு ஒலை காஞ்சிச்சு, அரிசி போட போகிறேன். பருப்பு வேக வச்சாச்சு. சாம்பாருக்கு வந்து சட்டி வச்சாச்சு. எண்ணெய், கடுகு, சீரகம், மிளகா போட்டாங்க. ம்
இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு பெங்க பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம்.
ஒரு சில பேர் பருப்புலே வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வேக வச்சு தாளிச்சுக்குவாங்க. அம்மா வந்து இப்படி செய்யறாங்க.
நான்
நான்லாம் வந்து பருப்புல எல்லாத்தையும் வேக வச்சிருவேன்.
நான் வந்து போட மாட்டேன் அப்படி. வெங்காயம் வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளியும் மூணு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். எங்க மல்லி கருவேப்பிலையெல்லாம்?
சமைக்கிறவங்க அவங்க எடுத்துக்கல, வெங்காயம் வதக்கிட்டு மல்லி கருவேப்பிலை எங்கன்னு என்கிட்ட கேட்குறாங்க. பாருங்க எங்க அம்மா என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க. நான் கேமரா மேனா இருக்கேன், எல்லாம் சும்மா இருக்கேன்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க எல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கனால அவங்க வந்து ஈஸியா செய்யறாங்க. அப்படிதானம்மா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இப்போ வந்து கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா பெருங்காயம் தான் ஃபஸ்ட்டு. ம் சூப்பர். இப்போ அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கிருச்சு.
அப்புறம்
இப்போ தக்காளியும் மூணு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம போட்டுடலாம். ம் வந்து மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் காய் அலசி போட்டுக்கிறேன். முருங்கைக்காய் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான், நாலு கத்திரிக்காய் வச்சுருந்தேன். ரெண்டு கத்திரிக்காய் பூச்சா இருந்துச்சு, அதனால் அதை தூக்கி போட்டாச்சு. இப்போ வந்து காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் போடுறேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன்.
சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து பருப்பில் வேக போட்டிருக்கிறேன். அதனால் அதை பார்த்துக்கிட்டு எப்படி இருக்கு பிடிக்குதுன்னு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம்.
லைட்டாக மஞ்சத்தூள்.
லைட்டாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி ஒரு செம்பு ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிய வச்சுக்கலாம்.
கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிஞ்சா போதும். ஏன்னா முருங்கைக்காய் வந்து ரொம்பலாம் வேக வேண்டியதில்லை, கொதிட்டோம். இது
இப்போ வந்து அம்மா வந்து வெந்துட்டு இருக்கு. அம்மா அதுங்களையும் புளியை கரைச்சிட்டு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறான். பாருங்க, இந்த மாதிரி வீட்டில் யார் அம்மா சமைக்க வைட்டு பொண்ணுங்களை இப்படி பண்றாங்கன்னு யா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஏன் கஷ்டம் யாருக்கு இருக்குன்ட்டு. கஷ்டம் இல்லை, இருந்தாலும் வந்து நான் தான் எல்லாம் செய்கிறேன். அம்மா வீடியோக்காக சமைக்கிறதுனால தேங்காய் புளி இதெல்லாம் என்ன விடுறாங்க.
வச்சுருக்கேன்.
பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து முருங்கைக்காய் வெந்துடுச்சு. இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். போதுமா? அம்மா உடனே பரு இன்னைக்கு பருப்பு வைக்க, அம்மா பருப்பு ரசம்லாம் வைக்க மாட்டீங்களா? வைங்கம்மா, நல்லா இருக்குமா.
ம் அப்போ எல்லாம் நாங்கள்லாம் பருப்பு குழம்பு வச்சா பருப்பு ரசம் தான். பருப்பு ரசம் வச்சா தான் பிடிக்கும் எல்லாத்துக்கும். அந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து தேங்காவும் கொஞ்சம் புளியும், ஏன்னா தேங்காய் ஊற்றி தான் நான் வைப்பேன். எங்களுக்கு அதான் பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கும் தேங்காய் ஊற்ற மாட்டீங்க. சில பேர் சாம்பாருக்கே தேங்காய் ஊற்ற மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் தேங்காவும் புளியும் இப்போ கரைச்சி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான்.
தேங்காய்
சும்மா கொஞ்சமாக தேங்காய் ஊற்றிக்கலாம். புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஏன்னா மாங்காய் போடுறேன், அதனால் புளி தண்ணியும் கம்மியாக தான் ஊற்றுறேன். இப்போ வந்து மாங்காய் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தான் ஸ்டார்டிங்லேயே தாளிச்சனால தாளிக்கணுன்றது இல்லை. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் நான் வடிச்சிட்டேன். அடுத்து வந்து சட்டி வச்சாச்சு. முருங்கைக்கீரை செய்ய போகிறாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு.
எண்ணெய் ஊற்றியாச்சு. வரமிளகாய், ஏன்னா கீரைக்கெல்லாம் கொஞ்சம் வரமிளகாய் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கீரைக்கு வந்து எண்ணெயும் சரி சாரி வெங்காயமும் நிறையா போடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி.
போடுமா?
இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
நான் சாம்பார் ஆஃப் பண்ணிட்டுமா?
இப்போ கொதிட்டு வருமா.
அடுத்து சொல்லுமா. ஏன் அப்போ
வெங்காயம் வந்து நல்லா ஆப்பை வந்து என்னன்னா ஏன் இதை போடுற காம்பு சைடு இப்படி போடுறோம்னா, கீரை வந்து சுண்டும் போது நம்ம இந்த இந்த காம்பு சைடு கிண்டுனாதான் கீரை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே மொதுக்குன்னு சேர்த்து சேர்த்து இருக்கும்ல மற்ற கரண்டியில் கிண்டுனா. இந்த மாதிரி காம்பு பகுதியில் தான் கிண்டுவாங்க. இதனே ஏன்னா எங்கள் அம்மாச்சிலாம் சொல்லி கொடுத்தது, அதனால தான் எனக்கு தெரியுது. நல்லா கொஞ்சம் பொண்ணுலாம் வதங்கணும்னா நம்ம வந்து இப்போ கீரை அலசி போட்டுக்கலாம்.
சாம்பார் ஆஃப் பண்ணிக்கலாம். காலையிலே எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு. மதியானத்துக்கும் சேர்த்து சமைச்சனால நான் ஃப்ரீ மதியானத்திற்கு. மா
நம்ம கீரை போட்டுக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எப்போதுமே நம்ம வந்து கீரைங்களுக்கு உப்பு போடுறப்ப, இது இப்போ நான் முருங்கைக்கீரைனால நிறையா இருக்குன்னு அவ்வளோ உப்பு போடுறேன். நம்ம வந்து கீரைக்கு போடும்போது எப்போதுமே இந்த இப்படி இந்த மூணு விரல்ல தான் வந்து நமக்கு உப்பு போடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கீரைக்கு மட்டும் எப்போதுமே உப்பு ஏறிக்கும். ஆனால் இப்போ இது வந்து நான் முருங்கைக்கீரைனால நான் இப்படி போட்டிருக்கேன். ஏன்னா நிறையாவும் இருக்குது கீரை. எப்போதுமே கீரைக்கு போடுறப்ப இந்த கையில் தான் கீரைக்கு உப்பு போட சொல்லுவாங்க. உப்பு வச்சிடும்.
என்ன உப்பு போட சொல்லுவாங்க. நான் இப்ப நான் நான் எப்போ உப்பு போட்டாலும் இப்படிதான் போடுவேன், இப்படிதான் போடுவேன், இப்படி எடுக்க சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ
எனக்கு உப்பு மட்டும் வராது. எப்போ பார்த்தாலும் நான் வந்து இந்த கீரை சட்னி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கக்க தான் செய்வேன். அது ஒரு செய்ய இப்போ பரவாயில்ல.
ஆமாம்.
அப்போ நூடுல்ஸ் செய்யும்போது எங்கள் அப்பாவுக்கு போட்டுருவேன். எங்கள் அப்பா அப்படி திட்டுவாங்க, உனக்கு இப்போ தெரியாது அப்புறம் அப்படி இப்படின்னு. அதனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிருக்கேன். ஆனால் எப்படின்னா மாசத்துல ஒரு நாளாச்சும் ஏதாச்சும் ஒரு பொருளை எனக்கு உப்பு ஏறி போயிடும். அப்போ நானும் என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறதுன்னு உப்பு ஏறிச்சுன்னா அதில் காரத்தை போட, அப்புறம் புளியை ஊற்ற, அப்போ குழம்பு சொதப்பலாகும், இந்த மாதிரி நிறையா இதாக இருக்கும். அதனால அது என்னமோ உப்பு அள்ளும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் அள்ளுவேன், இப்படியே அள்ள மாட்டேன். அதனால அதையும் சீக்கிரத்தில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றணும்.
ம்
இது வந்து நான் நேற்று மாவாட்டி வச்சுருந்தேன். நேற்று காலையில் ஆட்டின மாவு வீட்டுக்கு வேணுங்கிறது சாதனாக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டு மீதி வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ உப்பு மட்டும் போட்டு குழப்பணும். அம்மா வந்து சாதமே எடுத்துகிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாவை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருக்கு, இட்லி சூப்பராக இருக்கும் போலம்மா, கொஞ்சோண்டு ஒரே இட்லி வேணால் ஊற்றலாமாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கிட்ட ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேன்.
நல்லா திறந்துச்சு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து முட்டையை ஊற்றிக்கலாம்.
ஆனால் அம்மாவுக்கு வந்து நிறைய தேங்காய் போட்டால் தான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அம்மா எப்படி சாப்பிடுவாங்கன்னா சாதத்தில் வந்து தண்ணி ஊற்றி தேங்காய் நிறையா கீரை போட்டு அந்த மாதிரி பழைய சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அப்போ அது ஒரு டேஸ்ட்டு.
ஆமாம், தண்ணி தண்ணி ஊற்றின சாப்பாடுக்கு வந்து எனக்கு முருங்கைக்கீரை தொட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கீரைங்களை. அதனால் சாப்பாடு தான் இதை சாப்பிடுவேன் நான். என்ன தான் சாம்பார் இதெல்லாம் வச்சு தொட்டு சாப்பிட்டாலும் அதை ஊற்றி சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும்.
எங்கள் அம்மா எப்படியாப்பட்ட அம்மான்னு கேட்குறீங்க.
அதான்
முருங்கைக்கீரை செஞ்ச பாத்திரம் அங்கே இருக்கு, ஆனா சாம்பார் கரண்டி எடுத்து கிண்டிக்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி ஆயிடுச்சுமா.
அதனால அம்மா வந்து ரொம்ப முருங்கைக்கீரை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், சொல்ல சொல்ல கிண்டிட்டு இறக்கிட வேண்டியதான்.
ஆமாம்,
செஞ்சு முடிச்சாச்சு. செஞ்சு முடிக்கிறதுக்கும் அம்மாவோட வேலை செய்கிறவங்கலாம் வர்றதுக்கும் சரியா போச்சு. அதனால இப்போ வந்து அம்மா கிளம்புறாங்க. அம்மாவோட லஞ்ச் பேக் ரெடியாச்சு. என்னம்மா
ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா காசு இருந்தா கொடுமா.
அவங்க ஃபுல்லாக சம்பாதிக்கிறாங்க, ஆனால் பத்து ரூபாய் என்கிட்ட கேட்குறாங்க பாருங்க.
ஆமாம், பத்து ரூபா காசு இருந்தால் விடுமா. அது போகிறப்பெல்லாம் அவங்கவுங்க சாக்லேட் ஏதாவது வத்தக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்களா, சரி அதனால் அவங்க ஒரு நாளைக்கு வாங்கி தருவாங்க, நம்ம ஒரு நாளைக்கு வாங்கி தரலாம். இருபது ரூபா காசு இருந்தால் விடுமா.
வெளியில நிக்கிறாங்க. அப்பதான் அம்மா தட்டு, அம்மா துண்டு, அம்மா போனு, அம்மா பரிசு. சின்ன பிள்ளைங்களை கூட கிளப்பிடலாம். ஆனா நான் எங்க அம்மாவை கிளப்பி விடுறதுங்கிறது எனக்கு அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். இங்க திரு இங்க என்ன சாமி ரூம் போறாங்க பாருங்க.
நான் வந்து சின்ன சாமி எப்படியும் போக மாட்டேன்ல, சாமி கும்பிட்டுட்டு.
இப்போ வந்து அம்மா வந்து இதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே வீடியோ வந்து லென்த் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் எடுத்துட்டு மதியானத்துக்கு அப்புறம் நான் வீடியோ ஜாயின் பண்ணிக்குவேன்.
நாங்கள் வந்து வந்துட்டோம். இதுதான் வந்து களம். இந்த களத்தில் வந்து இதெல்லாம் நேற்று வந்து நாங்கள் எடுத்து சுத்தம் பண்ணி தூத்திட்டு அடுக்கி வச்சுருக்க மூட்டை. இது வந்து தைக்கணும். இது வந்து விதை வந்து கவர்மெண்ட்டுக்கு போகிறது. இந்த விதை இந்த விதையில வந்து இந்த மாதிரி ஒரு அலுமினிய ஈயம் ஒன்று, இதான் வந்து சீலு. இதை மாட்டி விட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அமுக்கி விடுவாங்க. இந்த முடிச்சு வந்து இது வெளியில் போகாமல். இந்த நெல் இதே மாதிரி தான் நேற்று நாங்கள் எல்லா நெல்லையும் கட்டி இரநூத்தி பத்து மூட்டை கவர்மெண்ட்டுக்கு விதைக்கு போய் சேர்றது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மகன் தான் வேணும். அந்த தம்பியும் அந்த அண்ணனும் நாங்கள் இன்றைக்கி வர்றதுக்கு நேற்றுலாம் வந்து நாங்கள் வந்து தான் தூக்கி போட்டு கிண்டி விடுவோம். இன்றைக்கி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வரவும் அவங்களே வந்து நெல்லெல்லாம் தூக்கி போட்டு கிண்டிட்டாங்க. இந்த நெல்லை உள்ளேருந்து தலையில் தூக்கிட்டு வந்து வெளியில் போட்டு அதை அவுத்து விட்டுட்டு அப்படி அப்படியே கிண்டி விடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அவங்க அவங்களே வந்து எங்களுக்கு கிண்டி வச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னோம். அவ்வளோதான், அந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் நான் வந்து இப்போ இந்த நெல் கிண்டி விட்றதை மட்டும் பார்த்துருக்கேன். இப்போ இனிமேல் இந்த நெல்லை வந்து கிண்டி கிண்டி விட்டு அதுக்கப்புறம் அதை குமிச்சு செய்கிறத எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.